அந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்து இப்போ இந்த கருப்பு கட்டை வந்து வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதை பற்றி அவர் வெங்கடேஷ் அவர்கள் பேசுவார். எப்படிங்க இருக்கு கட்டை?
கட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட நாலாவது கட்டை உங்கள்கிட்ட வாங்குற கட்டை. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 கட்டை வெளில உள்ளவங்களுக்கு கச்சேரி மேலக்காரங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் நான் இப்போ தான் முத முத புது கட்டைன்னு வாங்கி நான் அடிக்க போகிறது இந்த கட்டை தான் எனக்கு. அதனால தான் நேராக அண்ணன்ட்ட வந்தேன். ஃபோனில் சொன்னேன், இதே மாதிரி அண்ணன் உடனே வாங்க அப்படி வெங்கடேஷ் எடுத்துக்கலாம் அண்ணாப்புல. ஒரு வாரம் ஆர்டர் பண்ண அந்த கட்டை நல்லபடியாக இப்போ கட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுத்துருக்காப்புல. நான் எப்போதுமே இவங்கள்ட்ட தான் அண்ணன்ட்ட தான் வந்து நான் வந்து கட்டை எடுப்பேன். இதோட நாலாவது கட்டை அண்ணன்ட்ட வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்ப அண்ணன் கட்டெல்லாம் ரொம்ப எங்களுக்கு பிடிச்சி, ரொம்ப ராகம் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளாக் கட்டை ஆர்டர் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவங்ககிட்ட கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், அந்த கட்டை சவுண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கட்டை சவுண்டை பாருங்கள். கட்டை சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்படிங்க இருக்குது சவுண்டு? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, உங்களுக்கு இதேமாரி பிளாக் கட்டை வேணாலும் வாங்க, மஞ்சள் கட்டை வேணாலும் வாங்க, ரெடி பண்ணி தரோம். இப்போ ஐயா கிட்ட, வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட இந்த கட்டையை எடுத்து கொடுக்குறோம் நம்ம. இப்போ பாருங்கள், கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவங்ககிட்ட ஐயா கிட்ட கொடுக்குறேன். வாத்தி நாங்கள் கட்டை போயிட்டு நல்லபடியாக போய்ட்டு வாசிச்சுட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு தவுள் கட்டை வேணால் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணுங்கள், செஞ்சுக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.